கணவன் மனைவி இருக்கிறாங்க. கணவர் இறந்துடுறாரு. கணவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே கணவரோட அப்பாவும் இறந்துடுறாரு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற அந்த மருமகள் வந்து Hindu Adoption and Maintenance Act section நைன்டீனின் கீழே எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணும்னு சொல்லி வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா? கணவரும் இல்லை, மாமனாரும் இல்லை, ஆனால் மாமனாரோட சொத்துல மனைவியால் ஜீவனாம்சம் கேட்க முடியுமா? இது வந்து ஒரு லேட்டஸ்ட் ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். ஃபேமிலி கோர்ட்டில் மனைவி வந்து மாமனாரோட சொத்துக்கு வாழ்வாதாரம் இல்லைன்னு சொல்லி மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபேமிலி கோர்ட் வந்து அந்த வழக்கை, மனைவி தொடுத்த வழக்கை நிராகரிச்சிடுது. அதனால் பாதிக்கப்பட்ட மனைவி வந்து ஹைகோர்ட்டில் வந்து இந்த வழக்கு தொடுத்திருக்காங்க. Hindu Adoption Maintenance Act section nineteen என்ன சொல்லுதுன்னா, அதாவது ஒரு வீட்டில் மருமகள் இருந்தாங்கன்னா, அவங்கள அவங்களாலே பாதுகாத்து கொள்ள முடியாதவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மாமனார் ஜீவ ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டமே சொல்லுது. அவங்கள தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளாத நிலை, பாதுகாத்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கணும். அவருக்கு அவங்க கணவர்கிட்டேருந்து எந்த விதமான வருமானமும் இல்லை, அவர் வருமானம் இல்லாமல் அவர் இறந்துட்டாரு, அதனால் அவங்கள பாதுகாத்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கணும். மூணாவது, அவங்களோட பொண்ணு பையன் யாருமே அவங்கள பராமரிக்கலை. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அவங்க வந்து க மாமனார்கிட்டேருந்து மெயின்டெனன்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி section nineteen of Hindu Adoption and Maintenance Act சொல்லுது. ஆனால் இந்த வழக்கில் மாமனார் இறந்துட்டாரு, அதனால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த வழக்குடைய முக்கியமான கேள்வியே. தாராளமாக அந்த widowed daughter in law father in law இறந்து போயிட்டாலும் கூட அவருடைய கோபார்சனரி ப்ராப்பர்ட்டிலேருந்து அந்த மாமனார்கிட்டேருந்து தாராளமாக சொத்து கேட்க முடியும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டு.